ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல திக்காக மசாலா கலக்கி வச்சுப்போம். 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகாய்த்தூளாக இருந்தால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூளும் 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்து இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நான் கலருக்காக தான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் இருந்ததுன்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க, அதாவது சோள மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவுக்கு பதிலாக உங்ககிட்ட கடலை மாவு இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. மசாலா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் மீனில் மசாலா ஒட்டி இருக்கும். இந்த திக்கான பேஸ்ட்டை ஒவ்வொரு மீன் துண்டாக எடுத்து இந்த மாதிரி தடவி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கட்டும் மீன் மசாலா படுற மாதிரி கொஞ்சம் திக்காக தடவி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா மீனும் போட்டு கலந்து இந்த மாதிரி பெரட்டினீங்கன்னா மசாலா எல்லா மீன்லேயும் சரியாக ஒட்டி வராது. இந்த மாதிரி ஒவ்வொரு துண்டாக எடுத்து இந்த மாதிரி தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் தடவி ரெடி பண்ணியாச்சு. இது ஃபேன் காற்றுல ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க. இல்லைனா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட அரை மணி நேரம் வச்சுக்கலாம். இப்போ இது பொரிக்கிறதுக்காக தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி தோசைக்கல்லில் தான் செய்கிறேன். அப்போ தான் மசாலா நல்லா ஒட்டி வரும். ஒவ்வொரு துண்டாக இந்த மாதிரி மெதுவாக போடுங்க, எண்ணெய் மேலே பற்றாமல். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்புங்க. நீங்கள் ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம்லேயும் சிம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு வருங்க.
அதிக தீயில இருந்துச்சுன்னா மீன் பார்க்கவே நல்லா இருக்காது, கருப்பாக கருகி இருக்கும் மசாலாம். இந்த மாதிரி கோல்டன் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் மெதுவாக சிம்லையும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு வருங்க. பாருங்கள், மசாலாலாம் நல்லா ஒட்டியிருக்கு. எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வேறு பிளேட்டுக்கு மாற்றி பரிமாறுங்க. பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயும் சிம்லேயும் மாற்றி மாற்றி செய்கிறனால கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு இன்னும் அருமையாக இருக்கும். மசாலா கருகிடுச்சுன்னா ஒரு கசப்பு சுவை வந்துடும். இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். மசாலாலாம் ஒட்டி இருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தமிழ் குக்கிங் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.